எனக்கு ஒரு ஆட் கொடுக்கணும். இது தமிழ்நாடு ஃபுல்லாக வரணும்.
ஓகே சார், ஹாஃப் பேஜா குவார்டர் பேஜான்னு சொன்னீங்கன்னா நான் புக் பண்ணி வச்சிருவேன். அப்புறம் இந்த மேட்ரு என்னைக்கு வரணும் சார்?
சண்டே வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி தான் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அன்னைக்கு இதை நிதானமாக பொறுமையாக படித்து பார்ப்பாங்க. இல்லை,
ஆமாம் சார்.
இதில் பப்ளிஷ் பண்ணுற மேட்டர் இருக்குது. இதை படித்து பார்த்துட்டு எந்த சைஸில் பத்திரிகையில் போடலாங்கிறது நீங்களே சூஸ் பண்ணுங்க.
ம். நீங்க நீங்க யாரு? இந்த லெட்டர் எப்படி உங்க கைக்கு வந்தது?
அவசரப்படாத சௌந்தர்யா, ஒவ்வொரு கேள்வியாக கேளுனா உனக்கு பதில் சொல்கிறேன். நான் யாருன்னு உனக்கு தெரியல. கண்ணப்பன்கிற பேரை கேட்டா உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? ஏய் சௌந்தர்யா, எப்படி இருக்க?
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
ஆனால் நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சுந்தரம், ராகவன் இவங்களாம் கெட்டவங்க. இவங்களை பழி வாங்கியே தெரியணும். அதுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும். ஏன்னா இனிமேலாவது என்ன மாதிரி ஒன்ன மாதிரி யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தா அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சே ஆகணும்.
சாரி சார், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான விஷயத்துக்கெல்லாம் இந்த சௌந்தர்யா ஹெல்ப் பண்ண மாட்டா. இனிமே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க என்ன பார்க்க வர வேண்டாம். Good bye. நீங்க எப்படி இங்க? இந்த லெட்டர்
இந்த லெட்டர் எப்படி என்கிட்ட வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. ஆனால் இந்த லெட்டரை வச்சு நான் பயமுறுத்த போறதில்லை, காசு பணம் கேட்க போறதில்லை. உனக்கு உதவி பண்ண போறேன். அதுக்கு பதிலா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான். என்ன புரியலையா?
ஆமா சார்.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட உதவி கேட்டப்போ நீ மாட்டேன்னு சொன்ன. மறுபடியும் ஹெல்ப் கேட்குற. சௌந்தர்யா, நீயும் நானும் ஒரே ரூட்ல போயிட்டு இருக்கோம். நீ ஒரு ஆளை குறி வச்சிருக்கனா ஒரு குடும்பத்தையே குறி வச்சிருக்க. நாம ரெண்டு பேரோட குறியும் தப்பக்கூடாது. அதுக்கு இந்த லெட்டர் பயன்படும். இந்த லெட்டருக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா?
இந்த லெட்டர் வச்சு நானே எதுவும் செய்ய முடியாது சார். இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். ராகவனை பயமுறுத்தணும், அவன் மனசுல நிம்மதியே இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த பிளாக்மெயில். மத்தபடி அவனை அழிக்கணுன்ற எண்ணம்லாம் எனக்கு இல்ல. இந்த லெட்டரை வச்சு எதுவும் பண்ண முடியாது சார்.
என்ன சொல்ற நீ? இந்த லெட்டர்ல எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. இதை வச்சு அந்த குடும்பத்தோட மானத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்துடலாம். தெரியுமா உனக்கு?
தெரியும் சார். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன், அதை முதல்ல கேளுங்க. ஒரு பார்ட்டியில குடிபோதையில இருந்த ராகவனோட நானும் ஒரே ரூம்ல இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதை பயன்படுத்தி இந்த லெட்டர்ல எழுதுன மாதிரி அவன்கிட்ட நான் கெட்டு போனதா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை அவனும் நம்பிக்கிட்டு இருக்கான். இப்ப நீங்களும் அதை நம்பி பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க.
நடக்காத விஷயம் நடந்ததுன்னு ராகவன் நம்புற வரைக்கும் இந்த லெட்டர் நமக்கு பலம் தான் கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் அவனுக்கு இந்த உண்மை தெரியக்கூடாது. சௌந்தர்யா, நாம நினைச்சதை சாதிச்சதுக்கு அப்புறம் அது பொய்ன்னு சொல்லிக்கலாம். அது வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு நம்ம டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்கும் செஞ்ச துரோகத்துக்கு அந்த குடும்பம் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
அப்படியே இருந்தாலும் நான் எதுக்கு உங்க வழிக்கு வரணும்? எனக்குன்னு ஒரு வழி இருக்கு, அதுல நான் போறேன். நீங்க உங்க வழியில போங்க.
தனியா போனா அவன் குடும்பம் வீதியில வந்து நிக்கிறது தள்ளி போகும். நாம கொடுக்க போற தண்டனையோட வீரியம் குறைஞ்சு போகும். சேர்ந்து அடிச்சா அதோட வலி அதிகம். அதனால தான் நாம சேரணும்னு சொல்றேன்.
சரி, இதுக்கு நான் சம்மதிக்கிறதுக்கு உங்க பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் பக்கம் என்ன யாருக்குன்னு கேட்கறத விட சுந்தரம் எனக்கு என்ன அநியாயம் பண்ணாங்கிறத கேளு. என் மனைவி சூர்யா நெருப்புல கருகி செத்தா அதுக்கு காரணம் இந்த சுந்தரம்னா, இருபத்தெட்டு வருஷம் பைத்தியமா இருந்த அதுக்கான காரணம் அந்த சுந்தரம். இதுக்கெல்லாம் நான் அவனுக்கு என்ன வேலை கொடுத்தேன் தெரியுமா? பேரு, பணம், புகழ், அந்தஸ்து, காரு, பங்களா எல்லாம் என் புண்ணியத்தை சம்பாதிச்ச பாவம். என் குடும்பத்தை அழிச்சிட்டு அவன் சந்தோஷமா இருக்கான் அவனோட குடும்பத்தோட. அதை எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அவனுக்கு செஞ்ச துரோகத்துக்கு அவன் குடும்பம் அழியணும். அழிய வைப்பேன், அழிய வைப்பேன் சுந்தரம்.
இப்போ நீயே சொல்லு, யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு.
சரி, இப்போ உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். ஆனா என் லைஃப்ல எந்த பாதிப்பும் ஏற்படாம நீங்க தான் பாத்துக்கணும். ஏன்னா நான் ஒரு பொண்ணு, அதை புரிஞ்சுக்கோங்க.
சௌந்தர்யா, உன் உதவி எனக்கு இருந்தா போதும். உனக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பார்த்துக்கிறேன். உனக்கும் ஸ்ரீனிவாஸ்க்கும் கல்யாணம் ஃபிக்ஸாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரியும். நாம செய்ய போகிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சா உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்தை நானே செஞ்சு வைக்கிறேன். ஓகேவா?
ஓகே, இப்போ நான் என்ன செய்யணும்?
இந்த இருபதாயிரம் ரூபா பணத்தை ராகவன் கிட்டே திருப்பி கொடுத்துரு.
இது எதுக்கு இப்போ? நான் சதீஷ்கிட்டயே வாங்கி கொடுத்துடுறேனே.
சதீஷ் கிட்ட எப்படி பணம் வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும். இந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு ராகவன் கிட்ட நல்ல பேர் வாங்கிக்க. இந்த லெட்டர் நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் அவன் நம்ம பிடியிலன்னு தப்ப முடியாது. ஓகே?
ஆ சரி,
என்ன எப்படி பார்க்குற? எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, வாங்கிக்க. நீ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன்.
சௌந்தர்யா, ஒரு நிமிஷம். இது நம்ம கம்பெனியோட ஆடு. இது பத்திரிக்கையில் வரணும்.
ம் ஓகே, நான் வரேன்.
ம்.
நம்ம வாங்க போகிற சர்வீஸ் ஸ்டேஷன் தான் சார். மெயினான இடம் சார்.
ஆ
தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. வண்டி நல்லா நிப்பாட்டி கழுவிக்கலாம்.
ம்
அப்புறம் அந்த பக்கம் இடம் இருக்குது, இந்த பக்கம் நிறைய இடம் இருக்குது.
அங்கேயா?
ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவங்க தான் அந்த இடத்த வாங்க போகிற பார்ட்டி.
ஆ வாங்க சார், நம்ம இடத்த பார்த்தல.
வாங்க சார்.
ஆ இதுதான் சார் கார் வாஷ் பண்ணுற ஷெட்டு.
அப்படியா?
இது வந்து கம்ப்ரஸர். இங்கே எல்லாமே இருக்குது சார்.
Okay sir.
போலாமா?
ஷியாம், இதான் சொன்ன இடம். சர்வீஸ் ஸ்டேஷனுக்கான வசதியெல்லாம் எடுபடுமான்னு பாரு. ஓகேன்னா சொல்லு.
ஓகே மாப்ள. சார், தண்ணி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
ப்ராப்ளம் இல்லை சார், போர் போட்டிருக்கு.
ஷாம் சார், நல்ல இடம். கரெக்டாக சர்வீஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், சுற்றி இருக்கிற பத்து கிலோமீட்டருக்கு எந்த சர்வீஸ் ஸ்டேஷன் கிடையாது. உங்கள் காட்டில் தான் மழை.
சர்வீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஓகே. எல்லார்கிட்டையும் வண்டி இருக்குமா? இல்லை இல்லை, சைக்கிள் வச்சிருக்க போறாங்க.
சார், ஷாம் சாருக்கு நல்ல காமெடி சென்ஸ், சீக்கிரமாகவே முன்னுக்கு வந்துடுவார். வாங்க போகலாம். ம்
ஷியாம், உனக்கு இந்த இடம் பிடிச்சி போச்சுன்னா பேங்க் மேனேஜர் கூட்டிகிட்டு வந்து காட்டு. அவர் ஓகேன்னு சொல்லிட்டா ஃபர்தராக மூவ் பண்ணிடலாம்.
ஓகே மாப்ள, பிடிச்சிருக்கு மாப்ள. சார், மேனேஜர் வந்தாருன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணுவார். அதனால நீங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
நீங்கள் எப்போன்னு சொல்லுங்கள் சார், நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன்.
சரிண்ணே, அப்போ வரோம்.
Okay sir.
ரொம்ப நன்றி
வரேன் சார்.
ஓகே, வாங்க சார்.
போயிட்டு வரேங்க.
ஷாம் சார்.
சார் Thank you sir.
ம், வாழ்த்துக்கள் சார். நீங்கள் நினச்ச மாதிரியே சர்வீஸ் ஸ்டேஷன் அமைஞ்சு போச்சு. வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல நாள். அன்னைக்கே வீடு பால் காய்ச்சதையும் சர்வீஸ் ஸ்டேஷன் திறக்கிறதையும் வச்சுக்கோங்க.
நிச்சயமா சார். சார், அப்புறம் நாளைக்கு பேங்க் மேனேஜர் வருவார்.
ஓகே
எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
Okay sir.
ஷியாம், மொதல் வேலையை ஆர்த்திக்கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லுவோம் என்ன?
ம் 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 ம்
எனக்கு மனசே சரியில்லை.
ஆ ஆ
நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது? நான் சொல்றது உனக்கு எதுவும் புரியாது. நீ வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
ம் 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 ம்
நீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க, போங்க.
ம் ம் ம்
ஏன் இப்படி என்ன தொந்தரவு பண்றீங்க? எனக்கு கொஞ்சம் தனியா விடுங்க.
ம் ம்
சரஸ்வதி, இந்த வீட்ல யாருமே என்ன சரியா புரிஞ்சுக்கலன்னு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் நீங்களாவது என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்களே, thanks.
Ah
ah thanks.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் என்ன இன்னும் மூணு மாசம்தான், அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேருக்குள்ள கல்யாணம் ஆயிடும்.
ஆ ம்
புரியுதா? அரவிந்த் இல்ல, அரவிந்த் அவர் கூட அதான் சொல்லிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரவிந்த் சாரா? சிச்சி, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க. அவர் கூட அரவிந்த் சார் இல்ல, இவரை மாதிரியே ரொம்ப நல்லவர். புரியல. போட்டோ. ஏன் போட்டோவ அரவிந்த்? சரி, அம்மா வராங்க, நீ போ போ. ம்.
ம், என்ன சுந்தரி அது?
நீங்க எனக்கு கடனா கொடுத்த பணம்.
ஆ, இது நான் இப்போ கேட்கவே இல்லையே.
நீங்க கேக்கலதான், ஆனா எனக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்கறேன்னு சொல்லி ஆசை காட்டுனீங்கல்ல, அது ஏன்? என்னால இந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதுன்ற எண்ணமா, இல்ல பணத்துக்காக ஆசைப்படுறவதானேன்ற அலட்சியமா? ஆ,
சௌந்தர்யா, நான் என்னைக்கோ பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறேன்.
எதுவா இருந்தா என்ன ராகவன், எனக்கு ஒரு வேலை பேசி செட்டில்மெண்ட் பண்ணலான்னு நினைச்சீங்கல்ல?
சௌந்தர்யா, நீ கஷ்டப்பட்டா ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
கண்டிப்பா இருக்கு ராகவன், அந்த உரிமை தான் எனக்கு வேணும். அத கன்ஃபார்ம் பண்ணிக்க தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன சொல்றீங்க நீங்க?
என்ன சொல்ற சௌந்தர்யா? மறுபடியும் ஏதாவது எழுதி நான் கையெழுத்து போடணுமா? சௌந்தர்யா ப்ளீஸ்.
சாச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த லெட்டரை திருப்பி கொடுத்துடலான்னு நினைக்கிறேன்.
நீ நிஜமாவா சொல்ற?
ஆமா ராகவன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு அந்த லெட்டர்? அதான் உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துடலான்னு இருக்கேன்.
சௌந்தர்யா, நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா ராகவன்,
Good, very good. இப்போதான் நீ புத்திசாலித்தனமான முடிவு எடுத்திருக்க. உன்னோட மேரேஜுக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு கேளு. Whatever it may be, நான் தரேன். Diamond necklace. சரி விடு, உன்னோட ஹனிமூனோட ஃபுல் எக்ஸ்பென்சஸ் என்னோட தான், ஓகேவா? என்ன சௌந்தர்யா, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நீங்க தான். வர வெள்ளிக்கிழமை திருநீர்மலை கோயில்ல நீங்க என் கழுத்துல தாலி கட்டுறீங்க. ஐயரெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணிட்டேன் ராகவன். ஆனா இந்த கல்யாண விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். நீங்க என் கழுத்துல கட்ட போற தாலி எனக்கு பாதுகாப்பு, என் குழந்தைக்கு ஆதாரம். எனக்கும் என் குழந்தைக்கும் உங்க பேர் தான் இனிஷியல். வர வெள்ளிக்கிழமை ரெடியா இருங்க. ம்.
ஆ, அப்புறம் நீங்க சொன்னீங்களே கிஃப்ட், டைமண்ட் நெக்லஸ், அப்புறம் ஹனிமூன், ரெண்டுமே எனக்கு ஓகே தான். வரட்டுமா?